பொதுத் தேர்வு வந்து அண்மையில் வர இருக்குது. இதனால் வந்து அங்கே படிக்கிற பள்ளி குழந்தைகளுக்கு கடைசிக்கே நீங்கள் வந்து மின்சார வசதியாவது வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி நலனை கருதி மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக வந்து அங்கே மின்சார இணைப்பு பெறுவதற்கு தடையில்லா சான்று அல்லது அமைவிட சான்று வழங்குவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோரிக்கையாக இருக்குது.
கோவை மாவட்டம் மதுக்கரை வட்டம் திருமலையாம்பாளையம் பேரூராட்சிக்குட்பட்ட மயிலாம்பாறை பகுதியில் ஆட்சேபனை இல்லாத தீர்வை ஏற்படாத தரிசு நிலத்தில் சுமார் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இவர்கள் இருக்கின்ற இடத்திற்கு அமைவிட சான்று இல்லை என்பதால் மின்சார இணைப்பு வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக மின்சாரம் இல்லாமல் கடந்த எட்டு ஆண்டுகளாக படிப்பதற்கும் சமையல் உள்ளிட்ட இதர வேலைகளை செய்வதற்கும் சிரமப்படுவதாகவும், இரவு நேரங்களில் மின் விளக்குகள் எதுவும் இல்லாததால் பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகளால் பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருவதாகவும் தெரிவித்துள்ள மக்கள், மாவட்ட ஆட்சியர் தாங்கள் வசிக்கும் இடத்திற்கு அமைவிட சான்று வழங்கி மின்சார இணைப்பு வசதி செய்து தர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த அரிக்கேன் விளக்குகளை வைத்து படிப்பதால் குழந்தைகளுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதாகவும் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்த மக்கள் கையில் அரிக்கேன் விளக்குகளை ஏந்திய வண்ணம் வந்து அவர்களது கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
சார் வணக்கம் சார். நான் உங்கள் பதி ஏழு வருஷமாக அங்கே திருமணமாலை பஞ்சாயத்து மயிலாம்பாறையில் இருக்கிறேங்க. கரண்ட்டு கேட்டு எழுதி போட்டிருந்தோம், பட்டாவுக்கு எழுதி போட்டிருந்தோம், யாரும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எத்தனை தடவை ஒரு பதினஞ்சு மனு எங்கெங்கே கலெக்டர் வராரோ அங்கெல்லாம் மனு கொடுத்துட்டு இருந்தோம், ஒன்றுமே நடக்கலைங்க. அதனால் இங்கே பிள்ளைங்க படிப்பு வசதிக்கோசரம் நாங்கள் வந்து கரண்ட்டாவது எங்களுக்கு கொடுப்பாரா என்னன்னு ஒரு ச இதில் வந்து மனு கொடுக்கலான்னு இங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்துக்கிறோங்க. அதை தயவு செஞ்சு எங்களுக்கு பண்ணி கொடுங்க. அதே மாதிரி பூச்சி புழுவெல்லாம் வந்துட்டுருக்குதுங்க. நாங்கள் இருக்கிற இடம் பெரிய கிராமங்க. கிராமத்துலேயும் காட்டுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் சுடுகாடு பக்கம் இருக்குது. பக்கத்தில் காடுகள்லாம் விவசாயம் பண்ணுறாங்க. பாம்பு பல்லி எல்லாம் எல்லாம் வந்துச்சுன்னா எங்களால் ஒன்றுமே பண்ண முடியறதில்லைங்க. பிள்ளைகளையெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னே தெரியலைங்க. தண்ணி வசதியும் அவ்வளோக்கா இல்லைங்க. அத்திக்கடவு தண்ணி மட்டும்தான் வருதுங்க, வேறு எதுவுமே வரதில்லைங்க. நீங்கள் தான் பார்த்து எல்லாம் பண்ணி கொடுக்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி குடும்பம் முப்பது குடும்பம் நாங்கள் அங்கே இருக்கிறோங்க. எல்லா வசதியும் ஒரு வசதி அடிப்படை வசதி எதுவுமே இல்லாமல் தான் நாங்கள் இருக்கிறோம். பிள்ளைய பத்து இருபது பிள்ளைய எல்லாம் காலேஜ் போகிறாங்க, படிப்பு படிக்கிறாங்க. அவங்களுக்கு வ விளக்கு வசதி இல்லை. விளக்கு டீசல் விளக்கு வச்சு தான் நாங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறோம், பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதுக்கு தகுந்த ஏற்பாடு நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. ஒவ்வொரு பக்கம் எங்கே மனு போ கொடுக்கலான்னு நாங்கள் ஒவ்வொரு பக்கமாக போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கிறோங்க. ஆனால் எந்த ஸ்டெப்புமே எடுக்க மாட்டோம்.
சிலம்பரசன், திருமலையம்பாளையம் பேரூராட்சி, திருமலையம்பாளையம் ம கோவை மதுக்கரை வட்டம் திருமலையம்பாளையம் பேரூராட்சி காசா எண் நானூற்றி பதினேழு. இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது குடும்பங்கள் வந்து ஒரு எட்டாண்டு காலமாக வந்து எந்தவித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் வந்து தொடர்ந்து பட்டா கேட்டும் போராடிட்டு வர்றாங்க. இந்த நிலமையில வந்து பொது தேர்வு வந்து அண்மையில் வர இருக்குது. இதனால் வந்து அங்கே படிக்கிற பள்ளி குழந்தைகளுக்கு கடைசிக்கே நீங்கள் வந்து மின்சார வசதியாவது வந்து ஏற்படுத்தி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
குழந்தைகளுடைய எதிர்கால கல்வி நலனை கருதி மாவட்ட ஆட்சியர் வந்து உடனடியாக வந்து அங்கே மின்சார இணைப்பு பெறுவதற்கு தடையில்லா சான்று அல்லது அமைவிட சான்று வழங்குவதற்கு வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோரிக்கையாக இருக்குது. அவங்க இருக்கிற அந்த நிலம் அப்படிங்கிற வந்து ஆட்சேபனை இல்லா தீர்வை ஏற்படாத தரிசு. அரசு நினச்சா ஒரு வாரத்தில் கூட வந்து அங்கே பட்டா கொடுத்துட முடியும், மின்சாரம் கொடுத்துட முடியும். ஆனால் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. அது அதிமுக ஆட்சி காலத்தில் ஒரு வகையில் கொடுக்கப்பட்டுச்சு. பின்னாடி திமுக ஆட்சி வந்ததுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அப்படியே கிடக்கல் கிடப்பில் போடப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும்தான் அரசியல் காரணங்களாக இருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறதா வந்து எல்லாத்தோட கேள்வியாகவும் இருக்குது. ஆனால் இது எல்லாமே இது எந்தவித அரசியல் இதுவுமே பார்க்காம குழந்தை குழந்தைகளுடைய எதிர்காலம், பொதுமக்களுடைய எதிர்காலம் மட்டுமே நலனின் கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்கு வந்து தற்போதைக்கு வந்து மின்சார வசதி பெறுவதற்கு மாவட்ட ஆட்சியர் வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோ.